Gönlünde değiştik. Upasya. Upasya. Tiraya bhaktya. Tiraya Tasmin stite. Tasmin

अब आर आर शिशे आचार्य मिले अभी इन चल ग्रंथों आर आि आचार्य मुख्य और शिष्य तोटकाचार्यू ியாகுவா இருந்த அது அவார்டுத தோட்டக்காச்சரியன் கூட ரொம்ப சாகு தோட்டக்கா சரியன் அவர் வாயமுன்றர் எல்லாரும் பாடம் செல்றப்போ அவருக்கு இன்னும் தெரிய ஒன்னும் தெரியாது இருக்குன்னு பாக்கி விஷயம் நினைச்சுட்டு இருப்பார் பாக்கி விஷால் ஒரு நாளைக்கு சாஸ்திர பாடம் நடக்கிறப்போ தோட்டக்கா சாரிகள் வல்ல ஆயிடுச்சு அவர் வல்லியேன்னு ஆசாரிய மனசு நினைச்சுட்டு இருந்தார் நினைச்சுட்டு கொஞ்சம் பாடம் ஆரம்பிக்கல விஷயம் இல்லை அவருக்கு அவர் ஒன்னும் அவர் விஷயம் கிடைக்கிறவர்களே அவருக்கு இன்ட்டு சொல்றதுக்கு ஆரம்பிச்சார் உடனே அவர் பேர் ஒரு கருணை உண்டாயிட்டு கருணை உண்டாயி அங்கேயே இங்க இருந்து ஒரு குதிச்சுண்டு தோட்டக்கம்னு ஒரு விறத்தம் ஒரு விறத்தம் தோட்டத்தை ஒருத்தி சொல்லிட்டு அவர் எட்டு ஸ்லோகம் சொன்னார் அந்த எட்டு ஸ்லோகம் தான்

ரொம்ப தப்பு வழியில் போகாமல் நேர் வழியில் இருக்கிறதுக்காக அவங்களெல்லாம் ரசிக்கிறதுக்காக லோகத்தெல்லாம் ரசிக்கிறதுக்காக ஒரு உருவம் எடுத்துண்டு ஒரு சரீரமும் எடுத்துண்டு இங்கே சஞ்சாரம் பண்ணுற மகா பிரகாஷமா இருக்கு அவள் வர்றதே எத்தனையோ பேர் மகான்கள் கலித்தையா விசிறந்தி மகாமக மகாமகஸ் பிரகாஷமா இருக்கிற முழுக்க சஞ்சாரம் அவளுக்குள்ள அப்படி எத்தனையோ பேர் மகான்கள் ஞானோபதேஷம் வர ஊர்ல சுற்று வேண்டிய அவசியம் இல்லைவளுக்கு இருந்த கூட லோகத்தை ரசிக்கிறதுக்காக லோகத்தில் இருக்கிறவங்க நல்ல வழியிலேயே இருக்கணும்னு நல்ல வழி காட்டுறதுக்காக அது மாதிரி அவருக்கு அப்பேற்பட்ட அனை பேர் சந்தாரம் பண்ற இது இதுவரைக்கும் கூறுத்த அதுக்குள்ள அந்த பிரகாசங்களுக்குள்ள சில பேர் நட்சத்திர மாதிரி பிரவேசிக்கிற وكانت <applause> تتحول